நான் ஒரு சிந்து காவடி சிந்து, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, உள்ளம் புரியவில்லை, ஒரு உண்மை தெரியவில்லை. அன்னை இருந்தும் தந்தை இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, உள்ளம் தெரியவில்லை, ஒரு உண்மை புரியவில்லை. அன்னை இருந்தும் தந்தை இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. என் விதி அப்போ தெரிந்திருந்தாலே கற்பத்தில் நானே கரைந்திருப்பேனே. என் விதி எப்போ தெரிந்திருந்தாலே கற்பத்தில் நானே கரைந்திருப்பேனே. தலையெழுத்தென்ன, என் தலைவிதி என்ன, சொல்லுங்களே சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, உள்ளம் புரியவில்லை, ஒரு உண்மை தெரியவில்லை. அன்னை இருந்தும் தந்தை இருந்தும் சொல்லத் தெரியவில்லை, அதை சொல்லத் தெரியவில்லை. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, உள்ளம் புரியவில்லை, ஒரு உண்மை தெரியவில்லை. அன்னை இருந்தும் தந்தை இருந்தும் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.